எல்லோருக்கும் வணக்கம். வாழ்வின் இலக்கு எது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். பகவான் கிருஷ்ணருக்கு மாலிகன் என்று ஒரு நண்பன் இருந்தான். அந்த நண்பன் பகவான் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, நான் கேட்பதை நீ தருவாயா என்று கேட்டான். அதற்கு கிருஷ்ணர், நீ என்னையே கேட்டாலும் உனக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று கூறினார். அப்போது மாலிகன் சொன்னான், கிருஷ்ணா, எனக்கு நீ ஆயுத பயிற்சி வழங்க வேண்டும். உலகிலுள்ள அனைத்து விதமான ஆயுதங்களையும் எப்படி பயன்படுத்தி எதிரிகளை வெல்ல வேண்டும் என்று நீ சொல்லித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். தனது நண்பனின் கோரிக்கையை நிறைவேற்ற எண்ணிய கிருஷ்ணரும் அவனுக்கு உலகிலுள்ள அனைத்து விதமான ஆயுதங்களிலும் பயிற்சி கொடுத்தார். கிருஷ்ணரிடம் பயிற்சி பெற்ற மாலிகன் பல்வேறு ஆயுதங்களை தன் கையில் ஏந்தி கொண்டு நல்லவர்களை துன்புறுத்த ஆரம்பித்தான். பல சாதுக்கள் அவனால் இன்னலுக்கு ஆளாயினர். இவற்றை கவனித்த பலராமன் கிருஷ்ணரிடம் வந்து, கிருஷ்ணா, இந்த மாலிக்கன் செய்யும் அட்டூழியங்களை பார்த்தாயா? சீக்கிரமாக அவனை வதைக்க வேண்டும். ஆனால் நீ அவனை வதைத்தால் நண்பனை கொன்றவன் ஆகிவிடுவாய். நீ நேரடியாக தொடர்பு படாமல் அவனை அழிக்க வழி உள்ளதா என்று பார் என்று கூறினார். கிருஷ்ணர் சிரித்து கொண்டே, அண்ணா, இத்தகைய சில தீய சக்திகளை நான் கொஞ்சம் வாழ விடுவேன். சில வாய்ப்புகள் தருவேன். அவனாக திருந்துவானா என்று சோதித்து பார்ப்பேன். பிறகு இவன் திருந்தாவிட்டால் சரியான நேரத்தில் சரியான விதத்தில் இவனது தீமைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைப்பேன் என்று கூறினார். அந்த சமயம் பார்த்து மாலிகன் கிருஷ்ணரிடம் வந்தான். கிருஷ்ணா, இப்போதுதான் நாரதர் மூலம் செய்தி அறிந்து கொண்டேன். அது என்னவென்றால், எல்லா ஆயுதங்களிலும் எனக்கு பயிற்சி கொடுத்த நீ உன் கையில் ஏந்தியிருக்கும் சக்கராயுதத்தில் மட்டும் எனக்கு இன்னும் பயிற்சியே கொடுக்கவில்லையே. அதையும் உன்னிடம் இருந்து கற்று வருமாறு நாரதர் சொல்லி அனுப்பினார் என்று கூறினான். கிருஷ்ணர் பலராமரை பார்த்து புன்னகை செய்தார். அப்போது பலராமர் நினைத்தார், நாரதர் மூலம் கிருஷ்ணர் லீலை செய்ய போகிறார் என்பதை மனதில் நினைத்து கொண்டார். அப்போது கிருஷ்ணர் மாலிகனை பார்த்து சொன்னார், மாலிகா, சக்கராயுதத்தை மிகவும் ஜாக்கிரதையாக பயன்படுத்த வேண்டும். கொஞ்சம் கவனம் குறைந்தாலும் உன் கழுத்தை வெட்டிவிடும். அந்த பயிற்சி உனக்கு வேண்டாம் என்று கூறினார். மாலிகன் சொன்னான், கிருஷ்ணா, இல்லை இல்லை, அதையும் நான் கற்றே தீருவேன் என்று அடம் பிடித்தான். இனி உன் விருப்பம் என்று சொன்ன கிருஷ்ணர் மாலிகன் கையில் தன் சக்கரத்தை கொடுத்தார். அதை ஏவும் முறையையும் சொல்லிக் கொடுத்தார். பிறகு ஏவ சொன்னார். சக்கரத்தை மாலிகன் ஏவ முயன்றவாறே அது நேராக மாலிகனின் கழுத்தில் பாய்ந்து அவன் தலையை வெட்டியது.
அதன் பிறகு கிருஷ்ணர் பலராமரிடம் சொன்னார், அண்ணா, என் நண்பனை நான் கொல்லவில்லை. அவனே சக்ராயுதத்தை தவறாக பிரயோகம் செய்து தன் கையாலேயே மரணத்தை தேடிக்கொண்டான் பாருங்கள் என்று கூறினார். அந்த சமயம் பார்த்து நாரதர் அங்கே வந்தார். கிருஷ்ணா, உன்னை தரிசிக்கும் பேறு பெற்ற சான்றோர்கள் உன்னையே மிக உயர்ந்த இலக்காக வேண்டி பெறுவார்கள். ஆனால் இந்த மாலிக்கனை போன்றவர்கள் நீங்கள் உங்களை தருவதற்கு தயாராக இருந்தபோதும் உங்களை தவிர்த்து மற்ற விஷயங்களை நாடி தங்கள் முடிவை தேடிக் கொள்கிறார்கள் என்று கூறினார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நம்முடைய வாழ்வின் இலக்கே பகவானை அடைவதுதான். ஆனால் நாம் பல வாழ்வியல் இன்பங்களை தான் கேட்கிறோம். அதை விட்டுவிட்டு நம்முடைய வாழ்வின் இலக்கான பகவானை வேண்டி தினம்தோறும் வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியான மோட்சமும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.